ஒரு மனை முடிச்சால முட்டல அண்ணே கேளு கேளு தம்பி.
நீ முட்டாளா போலையா? நீ எனக்கு தகப்பனாயி நான் தான் முட்டாளா போயிட்டேன்.
ஏ மவனே, அப்பனுக்காக நீ என்ன வேணாலும் செய்வியாடா?
ம், உனக்காக கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போக சொல்றியா? வாயை கலராம போய் அங்கிட்டு.
மவனே, ஏ என்னடா அப்பா மேல இப்படி கோவப்படுற? உங்க ஆத்தாவை பத்தியாடா? ஆ, அவ சோறு தான் முக்கியம்னு சொல்லிவிட்டு அவ பாட்டுக்கு போய் அங்க உட்காந்துக்கிட்டா. உனக்கு என்னைக்குமே இந்த அப்பன் தான்டா துணை, வேற யாரும் கிடையாது, சரியா?
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
சொல்றீங்கடா பாரு, உங்க ஆத்தாவெல்லாம் நம்பி ஒரு வேலைக்கு ஆகாது. இந்த அப்பன் தான் உனக்கு எல்லாமே. ஒரு இரநூறுவா குடுறா, ஒரு இரநூறுவா கொடு.
பாரு, பெத்த தகப்பன் பாக்குறேன் இல்லைன்னா எட்டிக்கிட்டு மிதிச்சு போடுவேன் பாத்துக்க. அவன் அவன் பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். நீ இப்பதான் சொய்ய ஒய்யாரமா நீ குடிச்சுக்கிட்டு ரோடு ரோடா படுத்து கிடப்ப. உன்னைய பொறுக்கி அள்ளி கொண்டு வீட்டுல இலக்கட்டு மாதிரி போட்டு உனக்கு குடிக்கிறதுக்கு வேற காசு கொடுப்பாங்களா? ஆ,
ஏய் மவனே, உன்னை பத்தி எனக்கு தெரியும். ஊர்ல உள்ளவன் கண்ணெல்லாம் நீ மறைக்கலாம், ஆனா ஏன் கண்ணை நீ மறைக்க முடியாது.
என்னையா இப்ப உனக்கு பிரச்சனை?
டேய், உன் மாமன் பிள்ளைய கூட்டிக்கிட்டு பைக்கில் சுத்துற, அவளுக்கு ஐஸ் கிரீம் எல்லாம் வாங்கி கொடுக்குற ஐநூறு ரூபாய்க்கு. ஆனா பெத்த தகப்ப எனக்கு ஒரு இரநூறுவா கொடுக்க மாட்டியாடா? ஆ
யோ கம்முன்னு போயிரு, காலங்கத்துல உத வாங்கி தான் நீ திரிய போற சொல்லிவிட்டேன்.
வாடா மவனே, அடிச்சு விட்டானுங்கடா வாட்ஸ்அப்ல. வாடா, கட்டெல்லாம் போட்டிருக்கேன்டா தம்பி, ஒரு இரநூறுவா குடுறா, ஊசி போட்டு மாத்திரை மருந்து வாங்கிட்டு வரேன்.
வீட்டுல திருந்தாததெல்லாம் வெளியில அடிபட்டு தான் திருந்துமாமா. நீ வீட்லயும் திருந்த மாட்ட, வேற எங்கேயும் திருந்த மாட்ட. உன்னை என்கிட்ட விட்டுட்டு அது பாட்டுக்கு போய் சேர்ந்துருச்சு. தினமும் காசு கொடு காசு கொடு நொக்கி எடுத்துக்கிட்டு இருக்க. இதுல வேற பாக்கெட்ல பத்து ரூபாய் இருக்க விட மாட்டேங்கிற. மொத்தத்தையும் அள்ளி கொண்டு போய் அங்க கொடுத்துட்டு வந்துடுற. ஆ, தலைக்கு மீறின பையன் வளர்ந்துட்டான், இனிமேலாவது ஒழுங்கா பொறுப்பா இருக்கணும்னு ஏதாவது ஒண்ணு இருக்கு. ஆ? குடிகார பையில குடிகார பையில.
ஏய் இங்க பாருடா, அப்பா அப்பாவை அப்படி பேசக்கூடாது. நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்லைன்னா கவர்மெண்ட் கவுந்துரும்.
முதல்ல உன் குடும்பமே சோத்துக்கு வழி இல்லாம கவுந்து போய் கிடக்குது. நீ கவர்மெண்ட் தான் நெட்டுக்கிட்டு நிறுத்த போறியா? வாயை மூட்டு போயிரு சொல்லிட்டேன்.
டேய் அப்பா, இரநூறுவாடா, இரநூறுவா மட்டும் கொடு. அதுக்கப்புறம் நான் வந்து கேட்கவும் மாட்டேன்டா. பெத்த தாப்பன் இல்ல.
கேரியா உத வாங்கி தான் தெரிய போற, கம்முன்னு போயிரு சொல்லிட்டேன். இருக்கிறதுக்கு ஒரு வீடு வாசம் இல்ல, எல்லாத்தையும் வித்து குடிச்சு அழிச்சு தின்னுட்ட. இப்ப மறுபடியும் நான் சம்பாதிக்கிறதையும் விடாம மொத்தமா வாங்கி அழிக்கலன்னு பாக்குறியா? அப்புறம் மனுஷனா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
இப்ப மட்டும் என்னடா ஆத்தாளும் பையன் மனுஷனாவா இருக்கீங்க? குடுறா.
உனக்கு இந்த இது இருக்கும்போது இந்த பேச்சு இன்னும் உனக்கெல்லாம் வாயில விட்டு ஏத்தி இருக்கணும். போங்கிட்டு.
ஏறு இரநூறுவா நீ கொடுக்குறேன்னு வச்சுக்க, அப்புறம் நீ என்னென்ன பண்றேன்னு சொல்லி எல்லாம் உன் மாமன் காட்டு சொல்லிவிடுவேன். அவனை தூக்கி போட மிதிச்சது இல்லாம உங்க ஆத்தா கறி தூக்கிட்டு வந்து இங்க விட்டுட்டு போயிருவான். என்ன சொல்லட்டுமா?
சொல்லட்டுமா? இரநூறுவா கொடுக்குறியா?
ஓஹோ, பிளாக்மெயில் பண்றியா? இருடி மாப்ள.
இரநூறுவா கொடுறா. டேய் தம்பி, இரநூறு இரநூறு.
இவன் கூட பெரிய சீரழிவால இருக்குது. மனுஷனை நிம்மதியா வாழ விட மாட்டானா இவன்? அங்கே இருக்க சொல்லு. இந்த வாரேன் இப்ப உடனே. ம் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கானே ஆட்டம்.
யாருக்கா? யார் முன்ல?
யாரியா எல்லாம் உன் மாமங்காரன் தான்.
என்ன மாமா அந்த ஆளுக்கு?
காலையில பையன் வேலை கிளம்புற நேரத்துல இரநூறுவா கொடு இரநூறுவா கொடுன்னு புடிச்சு நச்சு அரிச்சுக்கிட்டு இருக்கானாம்மா. பெரும் பாடுபடுத்திக்கிட்டு இருக்காயா. அதான் நீ வீட்டுக்கு வாமா, இந்த ஆளை முதல்ல என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவன் போனை பண்ணி கத்திக்கிட்டு இருக்காயா. அதான் ஒரு வாட்டி வீட்டுக்கு போயிட்டு வருவோன்னு. இதுக்கு தான் சொல்றது, பொண்டாட்டி பொறுப்பா வீட்டுல இருந்தா ஆம்பளை கரெக்டா இருப்பாங்க. ஆனா பொண்டாட்டி எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருந்தா அப்புறம் குடும்பம் அப்படித்தான் இருக்கும். சரிம்மா, நான் ஒன்றும் யாரோ வீட்டுல இல்ல, என் வீட்டுல தான் இருக்கேன், புரியுதா? நான் ஸ்கூல் போயிட்டு வரேன்.
எப்படிமா போவ?
அப்பா பஸ்லப்பா.
இல்ல இல்ல ஒண்ணு வேணாம், பள்ளிக்கூடத்துக்கு நானே கூட்டிட்டு போறேன், வா.
அப்பா அது தம்பி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேயா. இந்த ஆள் என்ன பண்ணி வச்சிட்டு இருக்கான்னு தெரியல. பாவம் என் பையன். இந்த ஆளை நினச்சி வருத்தப்படுறதா இல்லை அவன் வேலை வெட்டிய போய் வேலை வெட்டிய பாப்பானா? இதே பெரிய அக்கப்போரா இருக்கு. நான் வந்துடுறேன். போய் தொலை, வந்துடாம.
வாமா போவோம்.
அப்பா உங்களுக்கு எதுக்குப்பா சிரமம்?
இத்தனை நாள் வரைக்கும் நான் தானே உன்னை கூட்டிட்டு போனேன், இப்ப எனக்கு என்ன சிரமம் வந்துட போகுது? வா.
ஐயோ, இன்னைக்கு மாமா கூட வெளியே போலான் இருந்தேன். இந்த அப்பா வேற எப்படி பண்ணுதே.
என்னம்மா நின்னுகிட்டு இருக்க? வா போமா.
ஆ சரிங்கப்பா. ம் ம்
எல்லாம் எனக்கு தெரியும், வாய் முட்டு இரு.
படிப்புல கவனம் இருந்து படிச்சா சரிதான்.
அதெல்லாம் என் புள்ள நல்லா படிப்பா, நீ வாய் முட்டு இரு.
போடி போ, அங்க போய் ஆட்டம் கட்டிக்கிட்ட தெரிஞ்ச அந்த பையன் கூட உங்க அப்பன் சேர்த்து உனக்கு ஆப்பா வைக்க போறாரு இருக்குது. அப்புறம் ஐ அப்பா, நம்ம வண்டி அப்பா அது.
ஆமாடா, நம்ம வண்டி தான்டா.
ஐ ஜாலி. அப்ப இனிமே இதுல வந்து உருண்டு போவனே.
ம்
எப்பா என் கிளாஸ்ல ஒரு பையன் அப்படித்தான்ப்பா சைக்கிள்ல வருவான்ப்பா. அவங்க அப்பா அவனுக்கோசரமே அவனுக்கு ஏற்ற மாதிரி குட்டியா வாங்கி கொடுத்துருக்காருப்பா. அப்படியே சும்மா கியருக்கு பட்டன் அடித்தா போதும், சும்மா சொல்லுன்னு போகும்பா. அப்புறம் அந்த அரவிந்த் இருக்கான்லப்பா, அவனுமே அந்த மாதிரி தான் வச்சிருந்தான்.
சரி சரிடா சரிடா, முதல்ல உங்க அம்மாவை கூப்பிடு.
நீங்க வேற ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க. இருங்க வாரேன். ஏங்க காலையிலே புரோக்கர் போன் அடிச்சிட்டாருங்க. கரெக்டா பத்து மணிக்கெல்லாம் வந்துருவாங்களாமா. பத்து மணிக்கு போனா போதும்.
மணி இப்ப எவ்வளவு இருக்கும்?
மணி இப்பதாங்க எட்டே முக்கா. பத்து மணிக்கு நம்ம நேரம் அங்கே போயிடுவோம், கடையை திறக்காம.
கடையை திறக்காமியா? ஏண்டி கடையை விட்டா அப்படியே அவன் அமைக்கிருவாண்டி.
ஏங்க நம்ம கார் வாங்கணும் பங்களா வாங்கணும்னு யோசிச்சா மட்டும் பத்தாது, அதுக்கு முயற்சி பண்ணாதான் எல்லாம் கிடைக்கும். இப்படியே இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
சரி அப்ப போய் கடையை திறந்துட்டு ஒரு ஒன்பதே முக்கால் வாக்க கடையை சாத்திட்டு கிளம்பிடுவோமா?
ம் எப்ப பார்த்தாலும் கடை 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 தான்.
இல்லடி, ஆளுக்கு முன்னாடி இப்ப அவன் கடை கடையை திறந்து போடுறான்டி. என் அன்னிக்காரி வீட்டுல வேலையெல்லாம் பார்த்துட்டு சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வந்துருது. முதல்லன்னா ரெண்டு பேரும் ஒண்ணா போவாங்க. இப்ப நீங்க முன்ன போங்க, நான் பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு இந்த ஆளு முன்னாடி போய் கடையை திறந்துடுறான். இது சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போய் சாப்பிட்றதுக்கு கரெக்டா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் தூங்கி எந்திரிக்கதே லேட்டு. இதுல வேற வீட்டுல சமைக்காம கடையில வாங்கி தின்னுக்கிட்டு உட்காந்துருக்கோம். அவங்க எப்படியெல்லாம் காசை மிச்சம் பண்றாங்க, நம்ம காசை அழிச்சுக்கிட்டு இருக்கோம்டியே. அதுக்கு தான் யோசனையா இருக்கு. நீ நேரமா எந்திரிச்சு சமைச்சினா நமக்கும் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா மிச்சமாகும்ல.
ஏங்க வாழ்கிற காலத்துல எல்லாம் சாப்பிட்டு அனுபவிக்காம சாகும்போது ஐயோ இதை சாப்பிடலையே ஐயோ அதை சாப்பிடலையேன்னு சொல்லி வருத்தப்படணும். என்ன இப்போ நல்லா சாப்பிடுவோமா? இன்னும் ஒரு நாற்பது இல்லை ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழுலேயே இப்போல்லாம் சுகரு கிகருன்னு எல்லாம் வந்துடுது. அதெல்லாம் வந்துருச்சுன்னா ஏதாவது ஒன்று திங்க முடியுமா, வைக்க முடியுமா? அந்த நேரத்தில் வீட்டிலலாம் பொங்கி திங்கணும். அது வரைக்கும் நல்லா சந்தோஷமாக இருக்கிறத நல்லா சாப்பிட்டு இருக்க வேண்டித்தான். நமக்கு என்ன இப்போ குழந்தையா குட்டியா, அதுக்கு சேமிக்க வைக்கணும் இதுக்கு செம்பத்தி வச்சுக்கணும்னு.
சரி என்னமோ சொல்ற. ம்
வாழ்க்கையை அனுபவித்து சந்தோஷமாக வாழணும். அதை விட்டுப்புட்டு ஏனோ தானோன்னு வாழ்ந்தோம்னா கடைசி காலத்தில் நம்மளை நம்பி இருக்கவங்க எல்லாம் நல்லா இருப்பாங்க. நம்ம தான் ஓட்டாண்டியாக இருக்கணும், ஒன்றுமே அனுபவிக்கலேன்னு. ஏண்டா இந்த கத்து கத்திக்கிட்டு கிடக்குறீங்க? ஒரு வீட்டில் ஒரு வேலை வெட்டி பார்க்க முடியுதா என்ன? அம்மா இங்க வாட்டியா, நம்ம வீட்ல புது வண்டி. வண்டியா? எங்க?
ஏண்டி கண்ணு தெரியலையாடி இங்க நிக்கிறது?
சைக்கிளா?
ம் சைக்கிள் தான்.
ஏங்க வண்டி வாங்கணும்னு சொன்னீங்க, போய் சைக்கிள் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
இல்லடி, இப்ப இருக்க சூழ்நிலைக்கு கடன் அடைக்கணும் அப்படி இப்படின்னு நமக்கு ஏகப்பட்ட செலவு இருக்குது. வாடகை கட்டுவோமா, இல்ல கரண்ட் பில்லை பார்ப்போமா, இல்ல வீட்டு செலவு பார்க்கறதா, இவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதா, அப்படி இப்படின்னு ஊருப்பட்ட இது. அதான் சரி இந்த நேரத்துல வண்டியை வாங்கினா அதுக்கு மாசம் டியூனு கட்டணும். கடை ஓடுனா போச்சு, கடை ஓடலைன்னா என்ன பண்றது? முதல்லையாவது விவசாயத்துல ஏதாவது ஒரு வருமானம் வந்துகிட்டு இருந்துச்சு. டெய்லி ஒரு ஐநூறு ஆயிரம்னு வந்துச்சு, காய வித்தோம். இப்பதான் வானம் பார்த்த பூமி நமக்கு இருக்கு. அதுல எதை போட்டாலும் மழை வந்தா தான் வியாபாரம், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக தான் இந்த சைக்கிளை வாங்கிட்டு வந்தேன். எங்கிட்டும் போனா வந்து அந்த சைக்கிள்லேயே போயிட்டு வந்துடலாம். ஏதாவது மூட்டை முடிச்சனாலும் இதுலேயே வச்சு எடுத்துட்டு போயிடலாம். வண்டியும் வாங்கினாலும் டீசல் அடிக்கணும், பெட்ரோல் அடிக்கணும், அதுக்கு அதுக்கு தனித்தனியாக செலவு பண்ணணும். இதுனா ஒரு செலவும் இல்லை, காத்தடிச்சா மட்டும் போதும். அத்தான் இதை வாங்கிட்டு வந்தேன்.
என்னங்க நீங்க கொஞ்சம் பார்த்து யோசிச்சு வாங்கியிருந்துருக்கலாம்.
ஏண்டி இதுக்கே பதிமூணாயிரம் பதினாலாயிரம் கேட்டாண்டி. நானே அதை குறைச்சி பேசி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுக்கு முடிச்சுட்டு வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் சைக்கிள் ஓட்டுறது உடம்புக்கு ஆரோக்கியமும் கூட தானே, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏம்மா நானுமே என் ஃப்ரெண்டுங்க மாதிரி சைக்கிள்லாம் ஓட்டலாமா? சூப்பரா இருக்குமா.
அப்புறம் என்ன, உனக்கும் தான் சைக்கிள் நல்லாவே ஓட்ட தெரியும்ல. நீ அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவ. அதான் இந்த இது இருந்தால் இதுலயே எடுத்துட்டு போயிட்டு வந்துருவல்ல.
சரி என்னமோ சொல்றீங்க. ம் எம்மா வாமா, அப்பாவோட போய் ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். சைக்கிள்ல அரவிந்த் வீடு வரைக்கும் போவோமா? அரவிந்துக்கு சொன்னோன்னு வச்சுக்கவே அப்புறம் ஸ்கூல்ல எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுவோமா. அப்புறம் எல்லா பசங்களும் ஐயோ புது சைக்கிள் வாங்கியிருக்கியா புது சைக்கிள் வாங்கியிருக்கியான்னு சீனு போடுவேம்மா நானு. அட ஏன்டா நீ வேற.
அட ஏறடி, நம்ம சைக்கிள்லையே.
ஏங்க மாமோய் பாத்தீங்களா சைக்கிள் வாங்கியிருக்காங்களாம். நம்ம நாளைக்கு கார் வாங்குவோம், எனக்கு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு தெரியுங்க.
என்னதான் இருந்தாலும் எனக்கு என் பொண்டாட்டி சொத்து சொகம்னு நகை நட்டோட வந்தா. ஆனா அவங்களுக்கு அப்படியா வெறும் மஞ்ச கயிறோடல வந்தாங்க. அவங்களுக்கு செய்யறதுக்கு தான் நாதி இல்லையே.
இப்ப தெரியுதா மாமோய் என் அருமை என்னன்னு?
நீ யாரு? என் பொண்டாட்டியாச்சே.
ஏங்க நம்ம ஸ்கூட்டியை எடுங்க, நம்ம வேலைக்கு போகணும் இல்லைங்க. ஸ்கூட்டியை நல்லா தொடச்சி வாட்டர் வாஷ்க்கு கொடுக்கணுங்க. இங்க பாத்தீங்களா, வேணும்னு நம்ம சைக்கிள் வாங்கியிருக்கோம்னு கிண்டல் பண்ணி பேசுறத.
கேரு கம்முன்னு இரு.
ஏங்க ஸ்கூட்டி ஃபுல் பேமெண்ட் கட்டி எடுத்தது தானேங்க.
அப்பயே ஒன்றரை லட்சம் ஆச்சே.
ம் ஒன்றரை லட்சம்.
வாங்க உள்ள போவோம்.
ரவுண்ட் போலாம்பா.
தம்பி அப்புறமேட்டுக்கு போய்க்கலாம், உள்ள வா. புரிஞ்சுக்க, உள்ள வா.
பாத்தீங்களாங்க தெரிச்சு வர்றத பாத்தீங்களா? இங்க பாருங்கங்க, நாளைக்கு நம்ம காரை மட்டும் கொண்டு வந்து இங்க வாசல் நிறுத்தணும்னு வைங்க, எல்லாம் வயிறெறிஞ்சு செத்து போயிடுவாங்க.
ம்
இப்பயே நம்ம ஒன்றரை லட்சம்னு சொன்னோன்னே துண்டா கடன் துணியை கடான்னு ஓடுனாங்க.
வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன நேசம் என்ன, காலத்தின் கோலம் புரிந்ததே ஞானிதானே நானும்.
எருமை காடா அங்கிட்டு குடிச்சிட்டு தான் அலையுதுன்னு பார்த்தா நடு வாசல்ல படுத்துக்கிட்டு என்ன அக்க போறது?
ஏம்மா வந்துட்டியா நீ?
அடடா வண்ண மகளே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா, ஓடாத ரயிலே வா, உருகாத மெழுகே வா, வா வா வா.
என்னடா இது, காலையில ஊத்திட்டு படுத்து கிடப்பான் போல இருக்கு.
ஒரு பக்கம் விடியுதா விடியலையாம்மா? இந்த ஆளோட பேரும் அக்கப்போரா இருக்கு. நீ போறதா அந்த ஆளையும் தூக்கிட்டு போயிரு சொல்லிவிட்டேன். எனக்கே இதே ஒரு இதா இருக்குதா, சம்பாரிச்சிட்டு வர காசுல பாக்கெட்ல பத்து ரூபாய் இருக்க விட மாட்டேங்கிறான். மொத்தத்தையும் தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு போய் ஊத்திட்டு வரான். கேட்டா நான் கவர்மெண்ட்டை நெட்டுக்கிட்டு நிறுத்த போறேன்னு சொல்றாமா.
ஆத்தியாடி பிள்ளைய பெத்து வைக்க சொன்னா ஏன் தொல்லைய பெத்து வச்சிருக்க. பெத்த தகவனை பார்த்து டா சொல்றேன். இவன்லாம் டாடின்னு கூப்பிட்ட காலம் போய் டான்னு சொல்ற காலம் வந்துருச்சுடி.
கிழிக்கிற கிழிக்கு அப்புறம் அவன் அப்படித்தானே பேசுவான். கொஞ்சமாவது உனக்கு அறிவு வேணாம். பையனுக்கும் நாளைக்கு கல்யாணம் ஆக போதே, அவனுக்கும் குடும்பம் குட்டின்னு ஒன்று இருக்க போதே, வீட்டுக்குன்னு மருமகனு வரப்போறாளே, ஏதாவது ஒரு அறிவு இருக்குதா இல்லையா? இன்னமும் இப்படியே குடிச்சிட்டு அழிச்சுக்கிட்டு கிடக்குற. நீதான் வேலைக்கு போய் பத்து ரூபா சம்பாதிக்க மாட்டேங்கிற. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பையன் இப்படி நீ காசு ஆட்டையை போட்டுட்டு போனீங்கன்னா என்னையா இது? ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போயிரு, இல்லைன்னு வச்சுக்க நடக்கிறதே வேற.
என்னங்கடி எல்லாரும் என்ன மிரட்டுறீங்களா? ஆ, இது என் வீடு, என்னை யாரும் மிரட்ட முடியாது தெரியுமில்ல. அப்புறம் நீயும் இந்த இங்க நிக்கிறானே பத்தியா நூடுல்ஸ் மட்டை, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றீங்கன்னு உன் தம்பிக்கிட்ட சொல்லிவிடுவேன். இரநூறுவா காசு கொடு.
நாம பேசிக்கிட்டு திரியறான். இவனுக்கு மரியாதையில சொல்லிட்டேன், ஒழுங்கு மரியாதையும் உன் புருஷனை கூட்டிட்டு போயிரு சொல்லிட்டேன்.
உனக்கு என்னையா இப்ப இரநூறுவா தானே வேணும்?
ஓ அப்ப உன்கிட்ட காசு இருந்தா உன் புருஷனுக்கு கொடு, நான் பத்து ரூபா தரமாட்டேன். நான் கஷ்டப்பட்டு உழைச்சி இவனுக்கு கொடுக்கணும்னு இதா?
ஏண்டி, உன் தம்பி பிள்ளைக்கு மட்டும் ஐநூறு ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறான்டி. அங்க இங்கன்னு ஊரை சுத்துறான்டி. ஆ, பெத்த தகப்பன் எனக்கு கொடுக்க மாட்டானா?
யோ வாய மூடு, யாருக்காவது விழுந்து தொலைய போகுது.
விளையாட்டும், எனக்கு இரநூறுவா கொடுக்க மாட்டீங்க, நீங்க மட்டும் காசெல்லாம் வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருப்பீங்களா? விட மாட்டேன், நான் விடவே மாட்டேன்.
அம்மா, இந்த ஆளுக்கு மரியாதை இல்ல, முதல்ல உன் புருஷனை தூக்கிட்டு போயிரு, அப்புறம் நான் கடுப்பாயிருன்னு சொல்லிட்டேன்.
கேரியா ஒழுங்கு மரியாதையே இரு. நம்ம குடும்பத்துல இழந்த சொத்தெல்லாம் மீட்கணும்னு தான் நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். மொத்தத்தையும் குட்டி சவரா அழிச்சு தள்ளிடாத சொல்லிட்டேன்.
அப்ப இரநூறுவா கொடு.
இரநூறு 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 உன்னைய.
ஏம்மா, இந்த ஆளோட பெரிய அக்கப்போரா இருக்குமா, முடியலம்மா எனக்கு, ஏதாவது ஒண்ணு பண்ணி தொலைமா. நீ பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு செவனேன்னு அங்க போய் உக்காந்துக்கிட்ட.
சரிடா, இப்ப என்னை என்னடா பண்ண சொல்ற?
சரி, நீயும் சமைச்சு எதுவும் வைக்கிறது இல்ல, நானே ஏதோ சமைச்சு வச்சாலும் அதையும் தின்னுறான். கடந்து வாங்கிட்டு வந்தது யாராவது திங்கலான்னு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு குளிச்சு வரலான்னு பாத்ரூம்ல போயிட்டு வந்தா அதையும் தின்னு போடுறான். பாக்கெட்ல பத்து காசு இருக்க விட மாட்டேங்கிறான். இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா என்னம்மா அர்த்தம்? ஆ? ஒண்ணு நீ முடிவு பண்ணு, ஒண்ணு இங்க இருக்கணும், இல்லையா நாங்க எல்லாம் அங்க இருக்கணும்.
என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்ற?
என்ன முடிவு பண்ற?
அவன் என்னையும் சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம்டா. உங்க ரெண்டு பேர்த்தையும் அதுவும் உங்க அப்பனை சேர்க்கறதுல பெரிய கஷ்டமாச்சே.
எனக்கு தெரியாது, ஒண்ணு நாங்க அங்க இருக்கணும், இல்லையா நீ இங்க இருக்கணும். என்னால இனிமே இந்த அக்க போறெல்லாம் தாங்க முடியாது.
ம், இப்போ என்ன பண்றது?
அறியாத வயசுல தெரியாம பண்ணின தப்புன்னு சொல்லல, எல்லாம் அறிஞ்சும் எல்லாம் தெரிஞ்சும் மூணு பிள்ளைங்க கொய் குழந்தையும் இருக்கும்போதே விட்டு விட்டு போனேன். அதுக்கப்புறமும் ஏதோ வழி தவறி போய் பல தப்புகளை பண்ணினேன். அதெல்லாம் இப்போ நேரடியாக வந்து கேட்கணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னை மன்னிச்சிருங்க. என்னதான் இருந்தாலும் சபையில வச்சு அந்த பொண்ணை நான் அப்படி கேவலமா பேசியிருக்க கூடாது. நான் பேச போக தான் அந்த பொண்ணு என்ன பேசிட்டா.
ஏதாவது என்னால உங்க குடும்பம் மான மரியாதை போற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ சமதி, என்ன பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க?
Rupees eighty received on PhonePe.
ஏதோ நடக்கக்கூடியதெல்லாம் நடந்துருச்சு, ஆனால் தொட்டது தொடருன்ற மாதிரி தொடர்ந்து வந்துருச்சு. விடுங்க, இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
உண்மையாக சொல்லணும் நாங்க எனக்கு இந்த இடத்துல நிற்கிறதுக்கே முடியலை. உடம்புல கூசி போய் நிற்கிறேன். மனசு கம்புட்டு வேதனையாக இருக்கு. வெளியே சொல்றதுக்கு தான் முடியல. எல்லாம் இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ண நேரம் தான். ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், என் பையன் அந்த மாதிரி கிடையாது. இந்த ஆள் எவ்வளோ கேவலமானவனோ, ஆனால் என் பையன் அதுக்கு நேர் எதிர். அவன் அந்த மாதிரி ஒரு நாள் இருக்க மாட்டான். உங்கள் பிள்ளைய கண்ணும் கருத்துமா பார்த்துப்பான். அதை மட்டும் தான் நான் சொல்லணும். சரி, நான் வரேன். ஆ சரிங்க சமாந்தி, போவோம்.
Rupees ninety received on PhonePe.
ஒரு தடவை சரளா கிட்ட பேசிட்டு வந்துடட்டுமா?
தொடப்பக்கட்டை பிஞ்சு போயிரும் சொல்லிவிட்டேன். உனக்கு இருக்கிற இதுக்கு மறுபடியும் போய் பேசணுமா? ம் போயா.
ஏய், தப்பால ஒன்றும் பேச போல, மன்னிப்பு கேட்டுட்டு வரலான்னு தான்.
ஆமா ஆமா, நீ மன்னிப்பு கேப்பியா? இல்ல நானா திட்டுறேன், அவ கூட போய் சேர்ந்து ஒட்டிக்கலாம்னு நினைக்கிறியா? நீ எனக்கு தெரியாது நீ எவ்வளோ கேவலமானவனு. ஒழுங்கு மரியாதையா போ. இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறைக்கு இக்கரை பச்சைன்னு மாதிரி தான் உன் பொழப்பு. அப்படியே பச்சை வந்து கணக்கு அப்படியே தாவிக்கிட்டே இருப்பியா மரத்துக்கு மரம். ம் போ வீட்டுக்கு போ. தொடப்ப கட்டை எடுத்து விளாசு விளாசுன்னு விளாசுறேன். சரளாவா சரளா சரளா போட்டுக்கிட்டு திரிகிறேன்.
என்னம்மா இப்படி ஆயிருச்சு? மருமக கிட்ட இதை பத்தி எதுவும் கேட்டியா?
எப்படிங்க கேட்க சொல்கிறீங்க? அவன் மனசில் எவ்வளோ ஆதங்கம் இருக்கும். நம்மளே பார்த்தோம் அந்த ஆசிரமத்தில் எத்தனையோ பிஞ்சு குழந்தைங்க அப்பா அம்மா தவிக்க விட்டுட்டு போய் எவ்வளோ குழந்தைங்க நம்ம பார்த்தோம். நம்ம பையனுக்கு கூட ஒரு குழந்தை அங்கேருந்தா தத்தெடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க போய் கேட்பேன்? அவளோட மனக்குமுறலை போய் நம்ம எப்படி கேட்கறது? என்ன ஒரு சம்மந்தியாக போயிட்டாரு, அதனால தான் நம்மளால் எதுவும் பேச முடியல. ஏன்னா பொண்ணோட வாழ்க்கை மாப்பிள்ளை இதை நம்மளை தப்பாக நினச்சிருவாருன்னு. ஆனால் மருமகளை அவளை என் மகளாக நினச்சிட்டு இருக்கேன். அவப்பட்ட வேதனைன்னு ஒன்று இருக்குல்லங்க. மருமகிட்ட நான் எதையும் கேட்கலங்க, நீங்களும் எதையும் கேட்காதீங்க. அங்கேயே இறக்கி விடுவாருன்னு பார்த்து ஸ்கூலுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாரு. அப்பா இங்கேயே நிறுத்திடுங்கப்பா, இறங்கிக்கிறேன்.
ஆ இறங்கிக்கம்மா.
அப்பா போயிட்டு வரேன்ப்பா, நீங்கள் கிளம்புங்கப்பா.
ஆ கிளம்பிக்கிறேம்மா, எனக்கு இன்னும் டைம் இருக்குது, நீ போம்மா ஸ்கூலுக்குள்ள.
நான் போய்க்கிறேன்ப்பா, நீங்கள் போங்க, உங்களுக்கு தான் வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு.
ஆ நான் தான் போறேன். ஏம்மா இங்கே வாட்ச்மேன்லாம் இருக்காரா?
ஆ இருக்காருப்பா, வெளியே இருப்பாரு.
ஓஹோ, காம்பவுண்டுக்கு வெளியவா?
ஏன்பா எதுக்கு கேட்குறீங்க?
இல்லைம்மா, நம்ம இப்போ கடை வச்சிருக்கோம். நம்ம ஃபைனான்ஸ் ஆஃபீஸில் எவனாவது கொள்ளைக்காரன் வந்து ஏதாவது ஒன்று கொள்ளையடிச்சிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? நம்மளும் வீட்டுக்கு வந்துடுறோம். அங்கே பாதுகாக்கிறதுக்கு ஒரு வாட்ச்மேன் மாதிரி யாராவது ஒருத்தர் இருந்தால் நமக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்ல. அதுக்கு தான் அவங்க கிட்ட சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது அனுப்பி வைப்பாங்க. அதுக்கு தான்.
சரிப்பா, வெளியே தான் இருப்பாரு. போங்கப்பா.
ஆ நான் போய்க்கிறேன்.
ஓ போகவே மாட்டேங்கிறாரே. சரி, இன்னைக்கு வெளியே ஊர் சுத்த முடியாது, கிளாஸ்க்கே போவோம்.
ம் புள்ள போயிட்டா. சரி, இப்போ நம்ம உள்ளே போக வேண்டியதான். Excuse me madam. ஆ வணக்கங்க.
வணக்கம். நீங்க?
சீதாவோட அப்பா
ஆ ஓகே சார், உட்காருங்க.
நேற்று ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தீங்க.
சார், எங்களை தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க பொண்ணு கொஞ்ச நாளாவே வந்துட்டு ரெகுலரா வர்றதே இல்லை ஸ்கூலுக்கு. அடிக்கடி லீவ் போட்டுறா. எதுக்குன்னு கேட்டா அதுக்கு அதுக்கு ஒவ்வொரு காரணம் சொல்லிடுறான். போதாத குறைக்கு உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வானா அதுவும் கூட்டிட்டு வர்றதில்ல. இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி சார்? ஏன்னா அவங்க ஒன்றும் படிச்சு எங்களுக்கு தரப்படல, நாளை பின்ன அவங்க நல்லா இருக்க முடியும். அதுக்காக தான் நான் எங்களுக்கு வந்து என்னன்னா நீங்க
படி என்ன, படிக்காட்டி என்ன, நமக்கு காசு வந்தா போதும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்காக நீங்க கஷ்டப்படுறீங்க. பெற்றோரை கஷ்டப்படுத்தி நம்ம அதுல வருமானத்தை பாக்குறத பத்தி எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது, புரியுதுங்களா? நாங்க இப்பயும் எதுக்கு இந்த விஷயம் சொல்றோம் அப்படின்னா, அவ போற போக்கு சரியில்லை, பின்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துன்னா நீங்க ஸ்கூல்ல வந்து கேட்க கூடாது எங்களை. அதுக்காக வந்து இப்ப நாங்க சொல்லணும்.
ஆ சரிங்க.
படிப்புலயும் வந்துட்டு முதல்ல கூட கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்பா, இப்ப அந்த படிப்புன்றதே அவளுக்கு வர்றது கிடையாது. சுத்தமா மக்கு மாதிரி ஆயிட்டா.
ஓ ஓ சரிங்க.
அவளை இப்படியே விட்டீங்கன்னா பிற்காலத்துல வந்து வாழ்க்கைன்றது ரொம்ப கஷ்டம். படிச்சா மட்டும்தான் ஏதாவது ஒரு வேலைக்கு போய் அவ கையால பத்தஞ்சு சம்பாதிக்க முடியும். கட்டினவனை சம் பார்த்து நம்ம எதிர்பார்க்காம இருக்கவும் முடியும். அதெல்லாம் வந்து இப்ப உள்ள பிள்ளைங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நாங்களும் சொல்லியும் பார்த்துட்டோம், பெத்தவங்க உங்க கஷ்டத்தையும் பக்கத்துல இருந்து பாக்குறாங்க. அப்படி இருந்தும் விளையாட்டுத்தனமா இப்படி இருக்காங்க. சார் முடிவெடுக்கணும். ஏன்னா டிசியை கிழிச்சு கொடுக்கறதுனால அந்த பொண்ணோட வாழ்க்கை, அதுவும் டென்த் பப்ளிக் எக்ஸாம்னால ஸ்பாயில் ஆயிடும். அதனால சரி, இந்த ஒன் இயர் நாங்க எப்படியாவது கொண்டு போயிடுறோம். ஆனா அதுக்குள்ள அவளை மாத்த வேண்டிய பொறுப்பு உங்களோடதுதான்.
அதான் மேடம், இங்கே ஹாஸ்டல் சேர்த்தரலான்னு பார்க்குறேன்.
ஹாஸ்டலா? ஓ சரிங்க.
ஏன்னா வீட்டில் வந்து செல்லம் கொடுத்துட்றோம், அதனால வந்துட்டு படிக்க மாட்டேங்கிறா. நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. என்ன நேரம் பார்த்தாலும் போனும் கையுமா தான் இருக்கிறா. நம்மளும் சொல்லி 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 நான் சலிச்சு போச்சு. அதான் ஹாஸ்டல்ல எதுவும் சேர்த்துட்டா அவள் பாட்டுக்கு படிப்பா, ஏதோ பாதுகாப்பான ஒரு இடத்துல இருப்பான்ற நம்பிக்கையில நாங்கள் இருப்போம்.
ஓகேங்க சார்.
அதனால அதுக்கு மட்டும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. எவ்வளோ ஃபீஸ் கட்டணும் என்னன்னு மட்டும் சொல்லுங்க, அதை கட்டிடுறேன். அவளை எப்படியாவது சேர்த்துக்கோங்க. அவள் நல்லா படிச்சு இந்த பள்ளிக்கூடத்தை வெளியே வரும்போது நல்ல மார்க்கோட வரணும்.
ஓகேங்க சார். இப்போ டே ஸ்காலராக இருந்து ஹாஸ்டலாக மாற போகிறாங்க. ஸோ வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் எனக்கு டைம் கொடுங்க. அதுக்குள்ளே எல்லா ப்ராசஸும் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும்னு.
ஆ ஓகேங்க. இந்த மாதிரி லீவுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு வர முடியுமா இல்லை எப்படிங்க?
ஹாஸ்டல்ல சேர்ந்துட்டாலே ஈவினிங்க்கு மேலே வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கே நாங்கள் டீ ஸ்நாக்ஸ் கொடுப்போம். அதை சாப்பிட்டு முடிச்ச உடனேயுமே அவங்களுக்கு வந்துட்டு ஸ்டடி ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நைட்டு ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்கும் ஸ்டடியில் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. அப்புறம் டென் ஓ கிளாக் படுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா காலையில் மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் நாங்கள் எழுப்பிடுவோம். எழுப்பிட்டு மறுபடியும் ஸ்டடி இருக்கும். ஸோ இங்கே இருக்க வரைக்கும் அவங்களுக்கு வேற எந்த நினப்பும் வராது. நாங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துப்போம் சார்.
ஆ ஓகேங்க. இப்போதைக்கு என் பொண்ணுக்கு எதுவும் தெரிய வேண்டாம். ஹாஸ்டலில் சேர்க்கும் போது நான் சொல்லிக்கிறேங்க.
ஆ okay sir.
சரிங்க டீச்சர், அப்போ நான் வரேன்.
ஆ போயிட்டு வாங்க சார். பெற்றவங்க இந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு எம்பிட்டோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிள்ளைங்க எப்படியெல்லாம் ஏமாத்தலான்றதை தான் கற்றுக்கிட்டு வருதுங்க. இதை யாரை குத்தம் சொல்றதுனே தெரியல.